ஹலோ மக்களே, வணக்கம். மீண்டும் ஒரு புது விலாகில் உங்களை எல்லாரையும் சந்திக்கல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புது வீடு வாங்கிட்டோம். எஸ் மக்களே, உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய சர்ப்ரைஸ். வீடு நீட்டாக இருக்கிறதுக்கு அதுக்கு வந்து பார்க்குறது புது வீடுன்னு சொல்லி சொன்னால் நம்புற மாதிரி இருக்குல்ல மக்களே. ஆனால் அது புது வீடுலாம் கிடையாது, இது ஒரு சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட். இது ஆக்சுவலாகவே பார்த்தீங்கன்னா ஒரு வீடு தான். ஸோ இது வந்து ரெண்டலுக்கு வந்துட்டு விடுறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம் வந்து திறந்து காட்டியிருக்கேன் உங்களுக்கு. எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வந்து எந்த ஒரு சின்ன ஒரு இதுவுமே உங்களால் வந்து கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளோ well maintained and decent and அவ்வளோ நீட்டாக வந்துட்டு வந்து சர்வீஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த கண்ணாடி பார்த்தீங்கன்னா ரூமுக்கு ரூம் வந்து இந்த மாதிரி வந்து பெரிய பெரிய கண்ணாடி வச்சிடுறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹாலுக்கு வந்துட்டு வந்துட்டோம். ஹால் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா மினி ஹால் தான். ஸோ இங்கே உங்களுக்கு டிவி, நம்ம பாப்பா ஹாய் சொல்கிறாங்க. அப்புறம் டீப்பாய் இருக்குது, சோஃபா செட் இருக்குது, 3+2 ஆக்சுவலாக இருக்குது. பார்த்தீங்கன்னா அம்மா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே வந்து ஒரு மினி டைனிங் ஹாலு. ஸோ இங்கே வந்து கிச்சன் பாருங்கள், அப்படியே வந்து பக்காவாக இருக்குது பாருங்களேன். வந்து நம்ம வெசல்ஸ்லேருந்து எல்லாமே வச்சுருக்காங்க. So 2 burner stove with gas எல்லாமே வந்துட்டு இருக்குது. பால் கண்டிப்பாக நைட் வந்து பாப்பா குடிப்பாங்க. ஸோ தேவைப்படுறதுனால வந்து பால் வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ இப்போ வந்து மேலே பார்த்தீங்க அப்படின்னா வந்து மிக்சி ஜாரெல்லாம் வந்து சூப்பராக அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க. ஃப்ரிட்ஜு பாருங்களேன், 220 லிட்டர்ஸ் டபுள் டோரு, செம்மையாக இருக்குது, பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. நாங்கள் வந்து ஜஸ்ட்டு மில்க் வச்சோம் எடுத்தோம், வச்சோம் எடுத்தோம், அவ்வளோதான், வேறு எதுவுமே பண்ணல. ஸோ இவ்வளோ பெரிய ஃப்ரிட்ஜில் அழகாக வந்து உள்ளார பூந்தே படுத்துக்கலாம் போல், அந்தளவு சூப்பராக இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து மினி ஒரு டைனிங் டேபிளுங்க. ஆக்சுவலி இந்த பால்கனி ஓப்பன் பண்ணோன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அழகான குட்டி பெட்ரூமுங்க. இதுவும் வந்து அட்டாச்சு ஏசி அண்ட் பாத்ரூம் வந்துட்டு இருக்குது. ஸோ அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் வந்து 11 o'clock தான் சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து பக்கத்தில் வந்து ஏதாவது ஹோட்டல் மாதிரி இருக்கான்னு சொல்லி தேடினேன். இந்த ஹோட்டல் பாருங்களேன், ரொம்ப வந்து ரீசனபிளாக ரொம்ப டீசெண்டாக. இது ஆக்சுவலாக வந்து ஒரு வீடு தான். அது வீட்டுக்கு வெளியில், வீட்டுக்குள்ளார அந்த காம்பவுண்ட் உள்ளார என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் அந்த பார்க்கிங்கில் நீட்டாக பண்ணி ஒரு ப்ராப்பர் ஒரு மினி ஹோட்டல் செட்டப் வந்துட்டு வந்து பண்ணியிருந்தாங்க. ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. ஆக்சுவலாக வந்து நான் டிஷ்ஷஸ் வந்துட்டு வாங்கியிருந்தேன். இட்லி, பூரி அண்ட் சப்பாத்தி வந்து வாங்கியிருந்தேன். சப்பாத்தி பாருங்கள், 2 சப்பாத்தி 35 ருபீஸ் தான். அகைன் உங்களுக்கு வந்து அந்த மெனு வந்து காட்டுறேன். அது ரொம்ப நல்லாவே இருந்தது. எல்லோரும் நீட்டாக அழகாக செம்மையாக ரெடியாகி எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொல்ல மாட்டேன், சஸ்பென்ஸ் அப்படின்னு சொன்னோன்னா வீடியோ பார்க்க மாட்டீங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய தங்கச்சியோட என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷனுக்காக வந்து போயிட்டுருக்கோம். நான் இப்போ எங்கே இருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து சிங்காநல்லூரில் இருக்கக்கூடிய இந்த சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டில் இருந்து இப்போ நான் வந்து வெளியில் கிளம்பிட்டுருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து டுவர்ட்ஸ் KMCH கிட்டே வந்துட்டு நான் போகணும். ஸோ ஆக்சுவலி வந்து நான் 6 months இருக்குங்க வந்து கோயம்புத்தூர் வந்து டவுனில் வந்துட்டு வந்து. ஸோ இப்போ தான் வந்து மறுபடியும் வரேன்.
இன்ஃப்ரா வந்து செம்மையாக டெவலப் பண்ணிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த ஃப்ளையர் வந்து ரொம்ப டீசெண்டாக போகுது. இது வந்து நம்ம ஊர்லேயே சேலம்லேயே வந்து நிறையா அந்த மாதிரி ஃப்ளைஓவர்ஸ் இருக்குது அப்படின்னாலும் இந்த மாதிரி கோயம்புத்தூர் மாதிரி ரொம்ப குட்டி ஊரில் வந்து இந்த மாதிரி வந்து இன்ஃப்ராலாம் வந்து டெவலப் பண்ணுறது ரொம்ப ஒரு நல்ல விஷயம்னு சொல்லி சொல்லலாம். ஆக்சுவலாக ஹால் எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராமலக்ஷ்மி மேரேஜ் ஹாலு. ஸோ இது வந்து டே டைமில் வந்து வீடியோ எடுக்க நான் மறந்துட்டேங்க. நைட்டு தான் வந்துட்டு ஞாபகம் வந்துச்சு, ஏன்னா ஃப்ரண்ட் வந்து கவர் பண்ணாமல் விட்டோம் அப்படின்ட்டு. ஸோ அழகாக வந்துட்டு நான் வந்து கவர் பண்ணியாச்சு. ஸோ நம்ம ஆளுங்க ரெண்டு பேரும் பாருங்கள், ஒரே மாதிரியே செம்ம டயர்டாக வந்துட்டு உட்காந்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் சுற்றி சுற்றி நாங்கள் வந்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். ஆக்சுவலாக எல்லாருமே ரொம்ப டயர்டு. ஹால் பாருங்களேன் எவ்வளோ செம்மையாக பிரம்மாண்டமாக அழகாக வந்துட்டுருக்கு. ஆக்சுவலாக வந்து இது வந்து சாட்டர்டேங்க. சாட்டர்டே வந்து காலையில் வந்து பார்த்தீங்கன்னா என்கேஜ்மெண்ட்டு, சண்டே தான் வந்துட்டு ஆக்சுவலி மேரேஜ். ஸோ இது வந்து பிஃபோர் என்கேஜ்மெண்ட் வந்து இந்த ஸ்டேஜ் எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரூம்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு ஒரு 5 ரூம்ஸ் வந்து கொடுத்துட்றாங்க. 5மே வந்துட்டு எல்லாம் ஏசி தான். இது வந்து சொல்ல மறந்துட்டாங்க, இது ஒரு complete AC hall actually. So சூப்பராக இருந்தது எங்களுக்கு. ஆக்சுவலாக டே டைமில் வந்துட்டு ரஷ்ஷு கம்மி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெதருமே நல்லா கோல்டாக இருந்து வந்துட்டு இருந்ததுனால எங்களுக்கு வந்துட்டு டே டைமில் வந்துட்டு எங்களுக்கு பெருசாக ஏசி தேவைப்படல. ஆக்சுவலாக ஏசி ஈவினிங் தாங்க யூஸ் பண்ணோம். ஈவினிங் தான் நல்லா க்ரௌடு வந்துட்டு வந்துச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சின்னவர் வந்து வெளியிருந்து உள்ளார வராரு. ஹாய் சொல்லுங்கள், ஹாய் சொல்லுங்கள், பாருங்களேன் அழகா ஹாய் சொல்கிறாரு. டேய் உன்ட்ட என்னடா வேலை சொன்ன வேலையை வந்து செய்கிறத விட்டுட்டு நீ பாட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிற, போடா போய் பருத்தி முட்டி தூக்கி போய் குடலில் போடுறான் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவர் வந்து அங்கேருந்து வந்து கமாண்ட் வந்துட்டு அடித்தார். ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா அப்படியே அழகாக வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இப்போ வந்து சூப்பராக வந்து ஸ்டேஜெல்லாம் டெக்கரேட் வந்துட்டு பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கெஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 50 to 70 members வந்துட்டு வந்திருப்பாங்க. இவர் தாங்க பெரியவர். ஏன்டா இங்கே வந்து மாடா வீடியோ எடுக்கிறத நிப்பாட்ட மாட்டியாடான்னு கேட்டார். பாருங்கள், உங்களுக்கு வந்துட்டு ஹால் வந்து காட்டுறேன், செம்மையாக இருக்குது. ஃபுல்லாக லைட்ஸ் தாங்க, செம்மையாக ஜம்முன்னு இருக்குங்க. ஆக்சுவலாக இந்த சேனல் பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளைக்கு வந்துட்டு ஆரத்தையெல்லாம் எடுத்து அப்படியே வந்து நலுங்கெல்லாம் வைக்கிறாங்க. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தங்கச்சி வந்து ஸ்டேஜுக்கு வந்துட்டா. ஸோ வந்து எல்லோரும் வந்து பெரியவங்கெல்லாம் முன்னிலையில் அவளும் வந்துட்டு அடுத்தது வந்து நலுங்கு வந்து வைக்க போகிறாங்க. ஸோ அதுக்காக வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆடுவாங்க அப்படின்ட்டு. ஸோ இவங்க எதுவுமே வந்துட்டு பண்ணலை. ஸோ வந்துட்டு இந்தாண்ட 3 சுற்று அந்தாண்ட 3 சுற்று முடிச்சு விட்டு இப்போ வந்து பொட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு நம்ம ஏரியாவுக்கு வந்தாச்சுங்க. ஸோ கேட்ரிங். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இத்தனை வெரைட்டிஸ் வந்து இன்றைக்கி நாங்கள் வந்து ஆஃபர் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு போட்டிருந்தாங்க. ஸோ இங்கே பாருங்களேன், lychee sandwich, jam jam strawberry, cheese corn bakes, இதெல்லாம் நிறையவே இருந்துச்சுங்க. ஆக்சுவலி நிறைய இருந்தது. எல்லாம் ஒரு ரவுண்டு வரத்துக்குள்ளாரே வந்துட்டு வயிறு வந்து ஃபுல்லாகிடுச்சு. ஸோ வந்து இதெல்லாம் வீடியோ எடுத்து முடிச்சிட்டோமா. ஸோ நமக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால் மறுபடியும் வந்துட்டு ஹால் ஸ்டார்டிங்லேருந்து அப்படியே வந்துட்டு ஒரு சின்ன வீடியோ. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணனும் அண்ணன் பசங்க. ஸோ எல்லாருமே வந்துட்டு எல்லாம் ஓடி ஆடி போர் அடித்து உட்காந்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து என்கேஜ்மெண்ட்லாம் முடிஞ்சிருச்சுங்க. ஸோ இப்போ வந்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இப்போ ஈவினிங் வந்து அடுத்த செஷன் வந்துட்டு ரெடி ஆகணும். ஈவினிங் தான் பார்த்தீங்கன்னா வந்து மெயினான ஒரு இது. ஸோ காலையில் நலுங்கு வச்சிட்டாங்க. ஈவினிங் பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட் வந்து இந்த பிஃபோர் மேரேஜ் வந்து இந்த இது மாதிரிலாம் வந்து செய்வாங்க. சம்பிரதாயங்கள்லாம் இருக்கும். அது எனக்கு என்னென்னு தெரில. ஸோ அது வந்து ஈவினிங் வந்து வைக்க போகிறாங்க. அது பார்த்தீங்கன்னா நம்மளோட சிறுத்தை நின்றுருக்குது. ஸோ வந்து இதுதான் வந்து டே டைமில் வந்து ஆனால் ரொம்ப க்ளௌடியாக சூப்பராக இருந்துச்சுங்க மண்டபம் வந்துட்டு அன்றைக்கி வந்து பார்க்குறது, சாட்டர்டே அன்றைக்கி பார்க்குறதுக்கு. வெளியில் மண்டபத்தோட அழகை ரசிச்சுட்டு இருந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணி அப்புறம் வந்து மாப்பிள்ளையோட அக்கா எல்லாம் வந்து சேர்ந்து ஏதோ ஒரு சாங்கியை வந்து ஒன்று பண்ணிட்டாங்க. அது என்னன்னு சொல்லி தெரியல. ஸோ வந்து இதெல்லாம் ஆளுக்கு வந்து பக்கெட் பக்கெட்டாக வந்து தூக்கிட்டு போயிட்டுருக்குறாங்க. மேபி வந்து வந்து இப்போ ஒரு பக்கெட்டில் பணமும் இன்னொரு பக்கெட்டில் நகையும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எதிர்பார்க்குறேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போல்லாம் சாப்பிட்டுட்டு வந்து ரூமுக்கு வந்து ரிட்டர்ன் போயிட்டுருக்கோம். போயிட்டு ரெடி ஆகி ஈவினிங் வந்துட்டு ஒரு 8 மணி வாக்கில் வந்து மீண்டும் வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷன் வந்துட்டு இருக்குது. அதான் சொன்னல, அதுக்கு வந்துட்டு நான் வந்து ரிட்டர்ன் வரணும். ஸோ அதனால் இப்போ போயிட்டு மீண்டும் எல்லாம் ஃப்ரெஷ் ஆகிட்டு பக்காவாக வந்துட்டு எல்லாம் வேறு ட்ரெஸ் புது ட்ரெஸ் வந்து போட்டுட்டு வரலாம் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக நான் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அது வந்து ப்ராப்பராக ரெக்கார்ட் ஆகலை. அதனால் வந்து இந்த வீடியோ கிளிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் அப்படியே வாய்ஸ் ஓவர் வந்து கொடுத்துட்டேன். ஸோ இப்போ ஆக்சுவலாக என்ன பற்றி பேசுகிறேன் அப்படின்னா கோயம்புத்தூர் இப்படி இருக்குது அப்படி இருக்குன்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கேன். ஸோ அது வந்து நீங்களே வந்துட்டு பார்க்கலாம். ஸோ இப்போ பாருங்க, கேமரா திருப்புறேன். ஸோ செம்மையாக இருங்க அப்படியே. ஆனால் பொசு பொசுன்னு வளையிறாங்க.